முப்பத்தி ஓரு வயசான பிஜி ட்ரெயினி டாக்டர் அவங்களுடைய வேலையை செய்கிறாங்க. ஒரு டாக்டராக அவங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. நைட் டியூட்டி வந்தது ஒரு தப்பா? கொஞ்ச நேரம் டயர்டாக இருக்கிறதுன்னு ஒரு ரூமில் போய் கொஞ்ச நேரம் தூங்குனது ஒரு தப்பா? அந்த இடத்துல அவங்கள பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செஞ்சுருக்கான் ஒரு படுபாவி. இது எங்கே நடந்திருக்கு தெரியுமா? கொல்கத்தாவில், மேற்கு வங்கத்தினுடைய முக்கியமான ஒரு நகரம் கொல்கத்தாவில், அங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசு மருத்துவமனையில். அந்த மருத்துவமனையினுடைய பெயர் ஆர்ஜி கர் மெடிக்கல் காலேஜும் இருக்காங்க. மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல் இது ரெண்டுமே சேர்ந்தது. அந்த மருத்துவமனையில் தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த நிகழ்வுக்கு பிறகு இந்தியா முழுக்கவே மருத்துவர்கள் எல்லாம் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. மருத்துவர்களுடைய போராட்டம் எதை நோக்கி போகுது அப்படின்னா, மருத்துவர்களுடைய பாதுகாப்பு என்ன ஆகிறது, ஒரு பெண்ணுடைய பாதுகாப்பு என்ன ஆகிறது, ஒரு அரசு மருத்துவமனைக்குள்ள ஒரு டியூட்டி டாக்டராக அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்கிற அந்த இடத்துலயே அவங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்படுறாங்கன்னா அப்போ பாதுகாப்பு எங்கே இருக்குது அப்படிங்கிற கேள்வி ரொம்ப அழுத்தமாக மருத்துவர்களால் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒட்டுமொத்த சமுதாயமும் இந்த கேள்வியை முன் வச்சுக்கிட்டு இருக்கு. போன வாரம் வியாழக்கிழமை நைட்டு வழக்கம் போல அவங்களுடைய சக மருத்துவர்களோடு அவங்களுடைய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஒலிம்பிக்ஸில் ஒரு முக்கியமான போட்டி நடக்குது. நீரஜ் சோப்ரா அதில் கலந்துக்கிறாரு. அந்த ஒலிம்பிக் போட்டியை டிவியில் பார்த்து முடிச்சுட்டு ஆன்லைனில் ஃபுட் டெலிவரி பண்ணியிருக்காங்க. அந்த ஃபுட்டு வந்திருக்கு. அதை சாப்பிட்டுட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. இவங்க இந்த செமினார் ஹாலில் இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் டயர்டாகி கொஞ்சம் அப்படி தூங்குற ஸ்டேஜில் இருந்திருக்காங்க. இது நடக்கும்போது காலையில் ஒரு அதிகாலை மூணு நாலு மணி ஆயிடுச்சு. காலையில் ஒரு ஆறு மணிக்கு திடீர்னு பார்த்தா அந்த செமினார் ஹாலுக்குள்ளே அவங்க இறந்த நிலையில் கண்டெடுக்கப்படுறாங்க. எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி, ஷாக்கு. நேற்று நைட்டு நல்லா பார்த்துட்டு போனோம், இங்கே பேசணும், காலையில் அவங்க வந்து இந்த நிலமையில இருக்காங்களே அப்படின்னு அவங்க கூட வேலை செஞ்ச எல்லாரும் அதிர்ச்சியோடு பார்க்குறாங்க. காவல்துறைக்கு தகவல் சொல்லப்படுது. போலீஸும் வராங்க, வந்து விசாரிக்கிறாங்க. அவங்களுடைய உடலை கைப்பற்றி மருத்துவமனைக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண அனுப்புகிறாங்க. இந்த ப்ரொசீஜர்லாம் ஒரு பக்கம் நடக்குது. யாரா இந்த வேலையை பண்ணது, அந்த அயோக்கியத்தனமான வேலையை பண்ணது யார் அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் போலீஸ்க்கு ஒரு க்ளூ கிடைக்குது. சிசிடிவி கேமரா எடுத்து பார்க்குறாங்க. யாரெல்லாம் உள்ளே வந்திருக்காங்க, வெளியில் போயிருக்காங்க, எத்தனை மணிக்கு வந்திருக்காங்கன்னு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணும்போது அங்கே இருந்த ஒரு சிவிக் வாலண்டியர்னு சொல்கிறாங்க. புரிகிற மாதிரி சொல்லணும்னா நம்ம ஊரில் போலீஸோடு இணைந்து வேலை செய்வாங்கல்ல, ஊர்காவல் படைன்னு சொல்லுவாங்க, ஹோம் கார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நேரடியாக அவங்க போலீஸில் இருக்க மாட்டாங்க, ஆனால் போலீஸோட உதவிக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்டைஃபண்டு மாதிரி ஒரு சின்ன தொகை கொடுப்பாங்க. அந்த ஊர்லேயும் அந்த மாதிரி இருக்குது. அது போலீஸை வந்து டிராஃபிக் கிளியர் பண்ணுறதுக்கு, டிராஃபிக் போலீஸுக்கு உதவி செய்கிறதுக்கு, இல்லை ஒரு பெரிய டிசாஸ்டர் நடக்குது அந்த நேரத்தில் போலீஸ்க்கு உதவி செய்கிறதுன்னு சொல்லி போலீஸ்க்கு வெளியிலேருந்து பொதுமக்கள் தரப்புலேருந்து வாலண்டியராக வரக்கூடியவர்கள், தன்னார்வலர்களாக வரக்கூடியவர்கள். அப்படி வந்த ஒருத்தன் அந்த ஹாஸ்பிட்டல்லையும் இருந்திருக்கான்.
ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, தன்னை ஒரு போலீஸ்னே அந்த எல்லாரையும் நம்ப வச்சுருக்கான். அந்த ஹாஸ்பிட்டல் சரௌண்டிங்ஸில் எல்லாரையும் நம்ப வச்சுருக்கான். யூஸ்வலாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் கூட எல்லாரும் எல்லா இடத்துக்கும் போக முடியாது. இப்போ ஜென்ரல் வார்டுனா கூட பேஷண்ட்டை பார்க்குறவங்க அந்த விசிட்டர் ஹவர்ஸில் தான் போக முடியும். ஆப்ரேஷன் தியேட்டருக்கு எல்லாரும் போக முடியாது. இப்போ செமினார் ஹால் இல்லை டாக்டர்ஸ்க்கான ரூம் அப்படின்னாலும் அங்கே மருத்துவர்கள் இல்லைன்னா ஸ்டாஃப் நர்ஸ் இவங்க தான் போக முடியும். ஆனால் இவன் என்ன பண்ணியிருக்கான், தன்னை ஒரு போலீஸ் மாதிரி காமிச்சிக்கிட்டு அவன் டிஷர்ட்டில் வந்து கொல்கத்தா போலீஸோட லோகோவை போடுறது, அவனோட வண்டியில் அந்த போலீஸ் லோகோவை போடுறது, இதெல்லாம் வச்சு தன்னை ஒரு போலீஸ் மாதிரி காமிச்சு அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடியவர்கள்ட்ட என்ன பண்ணுவான்னா, அங்கே உங்களுக்கு பெட்டு கிடைக்கலையா, நான் வாங்கி தரேன், எனக்கு காசு கொடுங்க, இல்லை இப்போ அட்டெண்டர் வந்திருக்காரு, அவர் தங்குறதுக்கு இடம் இல்லையா, வாங்க நான் பக்கத்தில் ஒரு இடத்துல இடம் இருக்குது காமிக்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரி வேலையை பார்த்தும் சம்பாதிச்சிருக்கான். இப்போ இவன் என்ன பண்ணுறான்னா, சரியாக ஒரு மூணு நாலு மணி இருக்கும், நல்லா தண்ணி அடிச்சுட்டு போதையில் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே போகிறான். உள்ளே போயிட்டு மறுபடியும் வெளில வரான். வெளியில் வரும்போது பார்க்கும்போது சிசிடிவி ஃபுட்டேஜில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மிஸ் ஆகுது. இதுதான் அந்த கேஸோட டேர்னிங் பாயிண்ட்டுன்னு கூட சொல்லலாம். அவன் ஒரு ப்ளூடூத் ஹெட்செட்டை போட்டு உள்ளே போகிறான். நெக் பேண்ட் இருக்குல்ல, அந்த கழுத்தில் போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி அந்த ப்ளூடூத் ஹெட்செட்டை போட்டு உள்ளே போகிறவன் வெளியில் வரும்போது பார்த்தா அவனுடைய கழுத்தில் அது இல்லை. அதே நேரத்தில் அந்த மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிற அந்த இடத்துல அதே மாதிரி ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் கிடைக்குது. இவனை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இவனோட ஃபோனோட அந்த ப்ளூடூத் ஹெட்செட் கனெக்ட் ஆயிருக்கு. விசாரிக்கும் போது ஒத்துக்கிறான் இவன், நான் தான் இதை பண்ணேன் அப்படின்னு. சந்தேகத்தின் பேரில் அவனை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறதுல உண்மை தெரிய வருது. இவன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா? இவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான விஷயத்த பண்ணிட்டு சாதாரணமாக காலையில் டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸையெல்லாம் துவைச்சி எந்த எவிடன்ஸும் யார் கண்ணிலையும் மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லி நிம்மதியாக தூங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸ் அவனோட பிடிச்சி விசாரிக்கும் போது அவன் ஷூவில் இருந்த பிளட் ஸ்டெயின், இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், இந்த ஹெட்ஃபோன் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவன் தான் சொல்லி ஃபைனலைஸ் பண்ணுறாங்க. ஆனாலும் அந்த மாணவி, மருத்துவ மாணவி இருக்காங்களே இறந்து போனவங்க, அவங்களுடைய பெற்றோர் வந்து அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இல்லை உள்ளே இருக்கிற வேற யாரோ இதில் இன்வால்வ் ஆகியிருப்பாங்களோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்தை முன் வைக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்த பிறகு கொல்கத்தாவில் அங்கே இருக்கிற அரசு மருத்துவமனைகளில் தொடர்ந்து போராட்டங்கள் நடக்குது. பயிற்சி மருத்துவர்களாக இருக்கட்டும், இல்லை டியூட்டியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாரும் போராட்டம் நடத்துகிறாங்க. அதுக்கடுத்து டெல்லி, மும்பைன்னு பல இடங்களில் இந்தியா முழுக்க பெரிய போராட்டமாக மாறுது. எப்படி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நிர்பயா அவங்களுடைய படுகொலை, அவங்கள பாலியல் வன்கொடுமை செய்த அந்த விஷயம் வந்து எப்படி எல்லாருக்கும் பெரிய கோபத்தை உருவாக்குச்சோ அதே மாதிரியான ஒரு கோபம் மீண்டும் உருவாகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடக்குது. ஒரு பன்னெண்டு வருஷம் கழித்து எத்தனை சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு, எத்தனை கடுமையான நடவடிக்கையெல்லாம் செய்யப்பட்டிருக்கு. ஆனாலும் இன்றைக்கும் அது நடக்குது அப்படின்னு சொல்லும்போது இதே சொசைட்டியில் தான் நம்ம இருக்கோம், நம்ம பார்க்குறோம், நம்ம பேசுகிறோம், நம்ம நம்பி பேசக்கூடிய நபர்கள் தான் இப்படி இருக்காங்கன்னு சொல்லும்போது எந்த மாதிரியான ஒரு மனநிலை இன்றைக்கி எல்லாருக்கும் இருக்கும் அப்படிங்கிறத யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இது மாறி இருக்கு. கொடுமையான குற்றத்தை செஞ்சு கைது செய்யப்பட்டிருக்கான் இல்லையா, அவன் பேர் சஞ்சய் ராய். இந்த விவகாரம் நடந்த பிறகு அந்த மருத்துவமனையினுடைய பிரின்சிபல், ஹெச்ஓடி, மெடிக்கல் சூப்பரடென்ட் எல்லாரும் வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மக்களுக்கு அவ்வளோ கோவம் இருக்குது. நீங்கள் எப்படிங்க என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்க? அங்கே செக்யூரிட்டி இருந்திருப்பாங்க, அங்கே அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கான ஹெச்ஓடிஸ் இருந்திருப்பாங்க. அவங்களெல்லாம் மீறி ஒருத்தன் உள்ளே போய் இப்படி பண்ணுறான்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற கோபம். சில பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, சில பேர் அவங்களே ரிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த மாநிலத்தில் இது பெரிய பிரச்சனையாக மாறினதுக்கப்புறம் மேற்கு வங்கத்தின் முதலமைச்சராக இருக்கிற mamata banerjee அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே அந்த சம்பவம் நடந்த இடத்தெல்லாம் பார்க்குறாங்க. அந்த இறந்து போன மாணவி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டுக்கு போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. வர சண்டே வரைக்கும் உங்களுக்கு டைம், நீங்கள் கண்டுபிடிக்கலைன்னா இந்த கேஸை நான் சிபிஐக்கு மாற்றுவேன் அப்படின்னு mamata banerjee சொல்லியிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கப்புறமா டாக்டர்ஸ் கொடுத்த அந்த ரிப்போர்ட் வந்து அவங்க அப்பாவை, அவங்கள நேசித்த நண்பர்கள், உறவினர்கள், ஏன் அதை பற்றி கேள்விப்படுற எல்லாருக்குமே மனசை உருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அவங்களுடைய கண், மூக்கு, அவங்களுடைய ப்ரைவேட் பார்ட்ஸ்னு பல இடங்களில் இன்ஜுரிஸ் இருந்திருக்கு, ரத்தம் இருந்திருக்கு. இப்போ எவ்வளோ கொடூரமான முறையில் அந்த மிருகம் அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு மருத்துவர்களுக்கும் பொது சமூகத்துக்கும் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி இனி ஒரு சம்பவம் எங்கேயுமே நடந்துடக்கூடாது. அதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுங்க. மருத்துவர்களுடைய பாதுகாப்பை ஒரு பக்கம் உறுதி செய்யுங்க, பெண்களுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்யுங்க. இதை பண்ண இவன் மட்டும்தானா, இல்லை வேற யாராவது இதில் சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்களா? எல்லாரையும் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, தூக்கு தண்டனை கொடுங்கன்னு. ஆனால் அரெஸ்ட் பண்ணாங்களே அந்த அயோக்கியன் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? என்ன தூக்கில் போட போகிறீங்களா, போடுங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக உட்காந்துருக்காங்கன்னா அவனெல்லாம் என்ன பண்ணுறது? இந்த மாதிரி நிகழ்வுகளை பார்க்கும்போது இது எங்கே இருக்கிற பிரச்சனை? சொசைட்டியில் இருக்க பிரச்சனையா, இல்லை சட்டங்கள் கடுமையாகணுமா, இல்லை கேபிட்டல் பனிஷ்மெண்ட் தான் தீர்வா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.